போலாமா?
அம்மா விடுங்கம்மா.
ஜெயா, இன்னும் நடந்ததையே நினைச்சிட்டு இருக்காத ஜெயா, விடு. வீட்டுக்குள்ள நாம பேசின ஒரு விஷயம் இப்படி இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப நிலைமை கைமீறி போனதுக்கு அப்புறம் இதை எப்படி சமாளிக்க போறோங்கிறத பத்தி தான் நம்ம யோசிச்சாகணும்.
ஆமா அத்தை, இப்படிலாம் நடந்துருச்சேன்னு நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த வீடியோலாம் ஒரு விஷயமே கிடையாது. இப்போதைக்கு ஒன்று நீங்க அதை பேசலைன்னு சொல்லலாம், இல்லைன்னா அந்த வீடியோல இருக்கிறது நீங்களே இல்லைன்னு கூட சொல்லிடலாம். இது ஏஐல பண்ணது, இல்லைன்னா கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ்ல பண்ணதுன்னு நாமளே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருவோம்.
மாமா, என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க?
என்ன?
அப்பா அம்மா பேசுனது லைவா ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஊரே அதை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி அவங்க இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும்? அம்மா தான் அப்படி பேசியிருக்காங்க. அப்பாவும் கூட இருந்தாருங்கிறத பார்த்தாலே வெட்ட வெளிச்சமா தெரியுது. வேணா அந்த பிரச்சனை இன்னும் பெருசாகாத அளவுக்கு சமாளிக்கலாம். மத்தபடி அந்த மியூசிக் டைரக்டர் தரப்புல அவங்களை எப்படி சமாளிக்கணும் மட்டும்தான் நம்ம யோசிக்கணும்.
எப்பம்மா இதெல்லாம் நடந்துச்சு? எப்பம்மா இப்படி பேசுனீங்க? அதுவும் நீங்க பேசுனதை இங்க யார் வீடியோ எடுத்தது? அந்த வீடியோ எப்படி முதல்ல வெளியில போச்சு? எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
எனக்குமே ஒன்னும் புரியல பவானி. என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல. ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறதா அப்பா ஒரு இன்விடேஷன் காமிச்சாரு. அதுல யாரெல்லாம் கெஸ்டா வராங்கன்னு போட்டிருக்கிறத பாக்குறப்போ அதுல தூயநாதன் பேர் இருந்ததை பார்த்துட்டு ஒரு டென்ஷன்ல அப்படி பேசிட்டேன். அந்த ஆளு போற ஃபங்க்ஷன்ல நாமளும் போக வேண்டியதா இருக்கேங்கிற எரிச்சல்ல தான் நான் அப்படி பேசினேன். ஆனா அதை யாரு வீடியோ எடுத்தா, எப்படி அது எல்லாருக்கும் போச்சுன்னு தான் எனக்கு தெரியல.
எவன் பண்ணது?
அம்மா அழாதீங்கம்மா.